ஹலோ மக்களே, எத்தனை பேருக்கு கடல் சார்ந்த உணவு ரொம்ப பிடிக்கும்? நாங்கள் கடற்கரை பகுதி தாங்க. அறந்தாங்கிலேருந்து வெறும் ஹாஃப் அன் ஹவர் தான். ஸோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மீன், நண்டு, இறாலுன்னு பார்த்து பார்த்து தின்ன குடும்பங்க எங்கள் குடும்பம். ஆனால் திருச்சிக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி சென்னையிலேருந்து திருச்சிக்கு ஃப்ளைட்டில் மீனும் பிரானும் பறந்து வரப்போகுது. கூட நானும் தான் வரப்போகிறேன். ஸோ என்ன அப்படின்னா, அம்மா அறந்தாங்கிலேருந்து வரும்போதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துருவாங்க. நான் சென்னைக்கு போனேன்னா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவேன். பட் என்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசையாக இருந்தது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனால் இன்றைக்கி நானே வாங்கி வாஷ் பண்ணி அங்கே மசாலாலாம் போட்டு உள்ள கருவேப்பிலைலாம் போட்டு ஸ்மெல்லே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய வேலைப்பாடுகள்லாம் பண்ணி சென்னை டு திருச்சி நான் கொண்டு வரேன். ஸோ என்ன பிரச்சனைனா, எப்போவுமே என்னோடய லக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டில் பப்பரப்பான்னு பிரித்து போட்டுருவாங்க. இந்த ஜுவல்ஸ்லாம் இருக்கும்ல, பித்தளை தான், வேறு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, மீன் அலேக்கா வெளியில் வந்துருச்சு. கொண்டு வந்தோடனே எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ ஹாப்பி, ஃப்ரெஷ்ஷாக இருக்குடி, சூப்பராக இருக்குது மீன் அப்படி இப்படின்னாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி பிள்ளைங்களுக்கும். அண்ட் திருச்சியில் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எங்கே கிடைக்கும் மீன் அப்படிங்கிறது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.